ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நெக்ஸ்ட் வீக்கான பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் வந்து வாட்ச் லிஸ்ட் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். பொங்கல் ஃபெஸ்டிவல்னால என்னுடைய கோர்ஸ்லேயும் சரி, சேம் டைம் மெம்பர்ஷிப்லையுமே இங்கே ஃப்ளாட்டாகவே அதுவும் டேரெக்டாக 50% மெகா டிஸ்கவுண்ட்டில் இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கேன். இயர்லி மெம்பர்ஷிப் ரெகுலராக நான் சேல் பண்ணுறது 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்னால இங்கே ஃப்ளாட்டாகவே 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் 1499ல ஜாயின் பண்ணிக்கலாம். And same time monthly membership இது ரெகுலர் ப்ரைஸ் 300ன்னு சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ 33% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு 199லே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த yearly membership and same time monthly membership இது ரெண்டுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய குரூப்பில் நான் ஷேர் பண்ணுவேன். எங்கே என்ட்ரி எடுக்கணும், எப்போ கரெக்டாக ப்ராஃபிட்டை புக் பண்ணணும், எங்கே கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், அது எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே பார்க்கலாம். உங்களுடைய கேபிட்டல் க்ரோ பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் இது பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இப்போ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நான் 1000 சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ டேரெக்டாகவே இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு 499ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் லேர்ன் பண்ணணும்னா இந்த கோர்ஸ் நீங்கள் டெஃபினட்டாகவே செக் பண்ணி பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த ஆஃபர் பொங்கல் எண்டு வரைக்கும் தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஹவுசம் என்டர்பிரைசஸ். நான் அதிகமாக வந்து இங்கே ஃபைனான்சஸ் தான் அனலைஸ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி அனலைஸ் பண்ண ஸ்டாக்ஸ் தான் எல்லாமே. அண்ட் சேம் டைம் டேரெக்டாகவே நம்ம டெக்னிக்கல்ஸில் போயிடலாம். டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு ரவுண்ட் ஃபிகராக ஒரு 30% கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் இங்கே நல்லா கிளியராக வந்து இங்கே ரீட் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டர் லைன் வந்து கிடச்சிருக்கு. At the same time first இங்கே ரெசிஸ்டர் லைனை க்ரியேட் பண்ண பார்த்துச்சு. ரெசிஸ்டர் லைனை இங்கே டச் பண்ணி இங்கே ப்ராப்பராக வந்து இங்கே கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் மேக் பண்ணி அது மட்டும் இல்லாமல் கன்ஃபர்மேஷனாக ஒரு பிரேக் அவுட்டுமே இங்கே பாசிட்டிவாக கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சது ஒரு வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 3,42,000 ஒரு நல்ல யூஸ் வந்து இங்கே வால்யூமில் தான் பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. மீன்ஸ் நெக்ஸ்ட் வீக்கில் பார்க்கணும், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ட்ரெண்டில் இங்கே ஸ்டாக்குமே இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேபி இங்கேருந்து அப் சைடில் போயிடலாம். அப்படி இல்லைனா ஓரளவுக்கு கீழே டவுன் ட்ரெண்டில் வந்து இங்கேருந்து ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அண்ட் அதுக்கு அடுத்தது ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு, which means retracement பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லைடாக வந்து ஒரு சைட்வேஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அப் சைடில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்லேருந்து மேபி பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற next stock 5 Paisa capital. And traders, ஒரு Disclaimer, இந்த ஸ்டாக்கை பற்றி நம்மளுடைய மெம்பர்ஷிப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போ என்ட்ரி எடுக்கணும், எங்கே எஸ்எல் வைக்கணும், எங்கே கரெக்டாக டார்கெட்டை வந்து இங்கே புக் பண்ணணும், அது எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்கு. நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணுங்கள். ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து 52% கீழே டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட் the same time இன்னும் கிளியராக இப்போ ரீசெண்டாக இருக்க டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி சேட்டை ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. At the same time resistant line first வந்து இங்கே மேக் பண்ணிச்சு. AND அதுக்கடுத்தது இங்கே கன்ஃபார்ம் பண்ணி ரெசிஸ்டன்ட் லைனை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரீட்ரேஸ்மெண்ட்டும் இங்கேருந்து கிடச்சிருக்கு. Which means resistant line இருக்குல்ல, அதை பிரேக் அவுட் பண்ணிட்டு போகாமல் இங்கே நல்ல ஒரு பாசிட்டிவான இங்கே மீன்ஸ் லைன் மட்டும் டச்சாக இருக்குது. அதுக்கடுத்து ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஹேண்டில் மேக் பண்ணிச்சு. ஹேண்டில் மேக் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பாசிட்டிவான கன்ஃபர்மேஷனில் க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. AND break out கிடச்ச வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 2.72 மில்லியன் நல்ல ஒரு பெட்டரான வால்யூம் கிடச்சிருக்கு. AND வால்யூம் கிடச்சுன்னா ஒரே முட்டா இங்கே ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்கலாம். இங்கே ஸ்பைக் ஆகி டேரெக்டாகவே இங்கே மேலே போகலை, திரும்பவுமே ஓரளவுக்கு ட்ரேட் ஆச்சு ரேலியில். AND அதுக்கேன் கீழே வந்து ஒரு ரீட்ரெஸ்மெண்ட்டும் எடுத்திருக்கு. இதுதான் வந்து மீன்ஸ் ஒரு நல்ல பெட்டரான ஒரு பியூட்டின்னு சொல்லுவாங்க. பெட்டராக வந்து இங்கே ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்திருக்கு. இந்த ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு. AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கொஞ்சம் டைம் சைட்வேஸில் இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு அப் சைடில் போகிறதுக்காக நம்ம பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த 5 பைசா ஸ்டாக்ஸ்லேயுமே பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற next stock Jai Bharat Maruti. And இந்த ஸ்டாக்குமே நான் ரீசெண்டாக உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபைனான்சியல்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ்லாம் அதிகம் பார்க்க தேவையில்ல. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஸ்டாக்ஸ் தான். AND டெக்னிக்கல்ஸ் படி பார்த்தாலும் இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு எவ்வளோ டவுனில் இருக்குன்னா ஒரு நியர் அபவுட் ஒரு 32% கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அட் the same time டெக்னிக்கல்ஸை எங்கேயுமே நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் பார்க்க முடியுது. மீன்ஸ் எல்லாத்துக்குமே சேம் சார்ட் பேட்டர்ன் தான் ஒர்க் ஆகுது. உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து ரெசிஸ்டன்ட் லைன் இங்கே நல்ல ஒரு ப்ராப்பராக இருக்குது. AND அதுக்கடுத்து இங்கேருந்து ரவுண்டிங் பாட்டம் எடுத்து ஒரு நல்ல பெட்டரான இங்கே டச்சாக இருக்குது, ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகி கேண்டல்ஸில் ஒரு நல்ல பெட்டரான அது வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 3.71 மில்லியன் ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூமே கிடச்சிருக்கு. AND வால்யூம் கிடச்சது மட்டும் இல்லாமல் சாட்டிங்குமே நல்லா கிளியர் ரீட் பண்ணுங்கள். ஒரே முட்டை அப்படியே மேலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு பெட்டரான ஒரு கன்ஃபர்மேஷன் க்ரீன் கேண்டல் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்கலாம். AND அதுக்கடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்து டவுன் சைடு ரீட்ரேஸ்மெண்ட்டுமே இங்கே கிடச்சிருக்கு. இதுவுமே ஒரு அமேசிங் தான். AND அதுக்கடுத்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் சேட்டில் ஒரு கொஞ்சம் டைம் அப்படியே சைட்வேஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெட்டரான ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற அடுத்த ஸ்டாக் ஓரியன்ட் கேர்டேக். AND இந்த ஸ்டாக்குமே நம்ம டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 35% கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ரவுண்ட் ஃபிகராக நான் சொல்லியிருக்கேன் அப்படி ரஃபாக. AND இதுலேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து கிடச்சிருக்கு. AND ரெசிஸ்டன்ட் லைன் கிடச்சது மட்டும் இல்லாமல் இதுலேயுமே ஒரு நல்ல பெட்டராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாசிட்டிவாக நீங்கள் பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல ஒரு பெட்டரான பிரேக் அவுட் வந்து இங்கே பார்க்க முடியுது. அட் the same time வால்யூம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1.5 மில்லியன் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூம் கிடச்சிருக்கு. AND வால்யூம் கிடச்சது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவு கொஞ்சம் ரேலி ஆச்சு. AND அதுக்கடுத்தது கீழே வந்து டவுன் ட்ரெண்டில் வந்து ப்ராப்பராக வந்து ரெசிஸ்டன்ட் லைனில் ரீடெஸ்ட்மெண்ட் எடுத்திருக்கு. AND ரீடெஸ்ட்மெண்ட் எடுத்தது மட்டும் இல்லாமல் வரப்போகிற அப்கமிங் டைம்ஸில் கொஞ்சம் டைம் சைட்வேஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு அப்சைட் ஒரு ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் நம்மளோட கம்யூனிட்டி குரூப்லேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எங்கே ப்ராப்பராக வந்து எக்ஸிட் ஆகணும், எப்போ டார்கெட்டை புக் பண்ணணும், எந்த இடத்துல கரெக்டாக எஸ்எல் வைக்கணும், எல்லாத்தையுமே நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது. பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்தால் நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த நெக்ஸ்ட் வீக்கான பெஸ்ட்டான ஸ்டாக் வாட்ச் லிஸ்ட் பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.